அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜிகே கொஸ்டின் என்னன்னா, the first country to host modern Olympics. Option A Greece, option B Russia, option C Japan. இதோட ஆன்சரை இந்த வீடியோவோட ஏதோ ஒரு பார்ட்ல சொல்லுவேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது addition of like fractions. Like ஃப்ராக்ஷன்ஸ்னா என்ன? லைக் ஃப்ராக்ஷன்ஸ்னா டினாமினேட்டர் சேமாக இருக்கும், நியூமரேட்டர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சம்ஸ் போட்டு காட்டினேன்னா உங்களுக்கே புரியும். 1/5 and 2/5. இன்னைக்கு நம்ம like fractions என்ன பண்ண போகிறோம்? ஆட் பண்ண போகிறோம். அப்படின்னா இதை ஆட் பண்ணலாம். இப்போ கீழே டினாமினேட்டரில் ரெண்டு நம்பரும் சேமாக இருக்குது. அப்படின்னா 5ஐ ஒரு டைம் எழுதிக்கோங்க, மேலே நியூமரேட்டரில் 1 + 2ன்னு எழுதிக்கோங்க. சரியா? இப்போ இதோட ஆன்சர் எழுதுங்க. ஈக்குவல் டு 1 + 2 என்ன? 3. 3 கீழே என்ன இருக்கு? 5. அப்போ 1/5 + 2/5 is equal to 3/5. சரி, இப்போ அடுத்த எக்ஸாம்பிள் சம் பார்க்கலாம். 1/7 + 4/7. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? கீழே டினாமினேட்டர் இருக்கிற நம்பரை ஒரு டைம் எழுதிக்கணும். மேலே நியூமரேட்டர் இருக்கிற நம்பரை எழுதிக்கோங்க. 1 + 4. இப்போ இதோட ஆன்சர் என்ன? 1 + 4 5 பை கீழே என்ன நம்பர் இருக்கு? 7. அதை அப்படி எழுதிக்கோங்க. இப்போ 1/7 + 4/7 அதோட ஆன்சர் என்னன்னா 5/7. சரி, இப்போ அடுத்த எக்ஸாம்பிள் தான் மூணு like fractions வச்சு பார்க்கலாம். 1/11 + 3/11 + 5/11. இப்போ என்ன பண்ணணும்? டினாமினேட்டரை ஒரு டைம் எழுதிக்கோங்க, அப்புறம் மேலே நியூமரேட்டர் எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. 1 + 3 + 5. இதோட ஆன்சர் என்ன? கீழே 11 அப்படியே எழுதிக்கோங்க, மேலே 1 + 3 4, 4 + 5 9.
இப்போ 1/11 plus 3/11 plus 5/11 இதோட ஆன்சர் என்னன்னா 9/11. சரி, இப்போ நம்ம ஜிகே கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னா the first country to hoist modern Olympics is Greece. சரி, இப்போ அடுத்த எக்ஸாம்பிள் சம் பார்க்கலாம். 3/7 plus 4/7. இப்போ என்ன பண்ணணும்? கீழே டினாமினேட்டரில் 7 அப்படியே எழுதிக்கோங்க. மேலே நியூமினேட்டரில் 3 plus 4. இதோட ஆன்சர் என்ன? 3 plus 4 7 by கீழே என்ன இருக்குது? 7. 7 எழுதிக்கோங்க. இப்போ 7/7 இருக்கனால a number divided by itself is 1 அப்படின்னா இங்கே 1. 3/7 plus 4/7 is equal to 1. சரி, இப்போ அடுத்த எக்ஸாம்பிள் சம் பார்க்கலாம். 1/8 plus 3/8 plus 4/8. இப்போ என்ன பண்ணணும்? கீழே டினாமினேட்டரில் இருக்கிற நம்பரை ஒரு டைம் எழுதிக்கோங்க. நியூமரேட்டரில் 1 plus 3 plus 4. இப்போ ஈக்குவல் டு கீழே டினாமினேட்டரில் இருக்கிற நம்பர் அப்படியே எழுதிக்கோங்க. 1 plus 3 equal to 4, 4 plus 4 equal to 8. இப்போ இங்கே 8/8 இருக்கிறனால a number divided by itself is 1 அப்படின்னா 1/8 plus 3/8 plus 4/8 equal to 1. சரி, இப்போ அடுத்த எக்ஸாம்பிள் சம் பார்க்கலாம். 4/12 plus 7/12 plus 8/12. இப்போ என்ன பண்ணணும்? கீழே டினாமினேட்டரில் ஒரு நம்பர் எழுதிக்கோங்க. இங்கன்னா மூணு நம்பர் இருக்கு. 4 plus 7 plus 8 equal to 4 plus 7 11, 11 plus 8 19, 19 by 12. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் அப்படின்னா இதை நம்மளால் மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனாக மாற்ற முடியும். இப்போ 19ஐ 12ஆல் டிவைட் பண்ணோம்னா 1 time 12 balance 7.
இப்போ இங்கே கிளாக் வைஸில் நம்ம எழுத ஆரம்பிக்கணும். அப்படின்னா ஃபஸ்ட்டு மேலே 1 இருக்கா அப்படின்னா 1 இங்கே எழுதிக்கோங்க. இங்கே 7, 7/12. இதோட ஆன்சர் 1 7/12.